படத்தோட பேரு இந்த கப் ஆஃப் டீ. ஒரு எழுத்தாளர் ஒரு காவலாளியை வச்சு கதை எழுதுவாரு. கதைப்படி அந்த காவலாளி கப்ல தண்ணி குடிக்க போவாரு. ஆனா அதுல ஒருத்தரோட முகம் தெரியும். இதனால அவரு வேற கப்ல தண்ணி குடிக்க போவாரு. அப்போ அதுலயும் அந்த முகம் தெரியும். அடுத்து அவரு டென்ஷன் ஆகி அந்த கப்பை உடைச்சிருவாரு. அந்த ராத்திரி கப்ல பார்த்த ஆளு இவர் முன்னாடி வருவாரு. காவலாளி அவரை பார்த்து யாருன்னு கேட்பாரு. அதுக்கு அவரு நான் யாருன்னு உனக்கு தெரியலையா, நீதான் இன்னைக்கு காலையிலேயே என் மனசை கஷ்டப்படுத்திட்டியேன்னு சொல்லுவாரு. அடுத்து காவலாளி அவரை தாக்குவாரு. ஆனா அந்த மனுஷன் சுவர்ல மறைஞ்சு போயிடுவாரு. நடந்ததை காவலாளி மத்தவங்க கிட்ட சொல்லுவாரு. ஆனா அவரை யாருமே நம்ப மாட்டாங்க. மறுநாள் இவரை பார்க்க மூணு பேர் வந்திருக்காங்கன்னு வேலைக்காரர் சொல்லுவாரு. இவரும் போய் பார்ப்பாரு. அங்க அந்த மூணு பேரும் இவர்கிட்ட, உங்களை பார்க்க வந்த எங்க மாஸ்டரை நீங்க தாக்கி இருக்கீங்க, அடுத்து அவர் பதினாறாம் தேதி வருவாரு, அப்போ நீங்க அவர்கிட்ட பார்த்து நடந்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இதை கேட்டதும் காவலாளி அவங்களையும் தாக்குவாரு. ஆனா அவங்களும் மறைஞ்சு போயிடுவாங்க. இந்த கதையோட கிளைமேக்ஸ கதை வாசிக்கிறவங்க கிட்டேயே எழுத்தாளர் கொடுத்துடுவாரு. அடுத்தது எழுத்தாளர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த கதையை பப்ளிஷ் பண்றதுக்காக ஒருத்தர் எழுத்தாளர் வீட்டுக்கு வருவாரு. அப்போ எழுத்தாளர் வீட்டுல இருந்த லேடி அங்க உள்ள தொட்டியை பார்த்து பயந்து போயிருப்பாங்க. இதனால பப்ளிஷ் பண்ண வந்தவரும் அந்த தொட்டியை போய் பார்ப்பாரு. அதுல எழுத்தாளரோட ஆத்மா தண்ணிக்குள்ள இருக்கும். அடுத்து அவரும் ஷாக்ல பதறி அடிச்சுட்டு கிளம்பிடுவாரு.